கிட்டத்தட்ட ஒரு பரிசோதனை நடந்து முடிந்திருக்கின்றது. இலங்கையில் ஏற்பட்டது பேரிடர், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மீட்பு நடவடிக்கைகள் முக்கியம், வழங்கப்பட வேண்டும், அதில் மாற்றமில்லை. ஆனால் அதற்குள் ஒரு பெரியதொரு நகர்வு ஒன்று நடந்து முடிந்திருக்கின்றது. எம்மவர்களை பொறுத்தவரையில் இந்த சந்தர்ப்பத்தை எப்படி பயன்படுத்த போகிறோம்? திருகோணமலையிலே நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகின்ற போது அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சங் அவர்கள் அந்த தானும் அந்த நிவாரணப் பணியிலே பொருட்களை இறக்குகின்ற பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அது மட்டுமல்லாது அவர் ஒரு நெருக்கடியான காலப்பகுதியில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். இப்போது ஒரு புதிய தூதுவர் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது போன்றுதான் இதற்கு முன்னரும் ஒரு புதிய தூதுவர் தயார் நிலையில் இருந்தபோது அவருடைய நியமனம் அப்படியே ரத்தானது. இப்போது ஒருவர் புதியவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஒருவேளை அவர் வருகின்றவரிடம் வருவாரா அல்லது ஜூலி சங் அவர்கள் நீடிக்கப் போகிறாரா என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய மேலதிகமான வினாவாக இருக்கின்றது. இப்படி பார்க்கிற போது தொடர்ச்சியாக இலங்கை மீது அமெரிக்காவினுடைய இராணுவ விவகாரங்கள் என்பது மிக நுட்பமாக படர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியில் இந்தியாவால் எதனையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாகவே ராஜதந்திர மட்டத்தில் கூறுகின்றன. அதன் இயலாமையின் வெளிப்பாடுதான் மிலிந்த மொரகொடவோடு கதைத்தது மட்டுமல்லாது, ஒருவேளை வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் மிலிந்த மொரகொடவை ஒரு பொது வேட்பாளராக நகர்த்துவதற்கு இந்தியா சிந்திக்க ஆரம்பித்து விட்டதா என்கின்ற சந்தேகமும் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அரசை பொறுத்தவரையில் எல்லோரும் நினைத்தது போன்று அவரை வளைத்து பிடிப்பதில் ஒரு தர்ம சங்கடத்தை சீனாவும் இந்தியாவும் எதிர்கொண்டிருக்கின்றது. அதனை உணர்ந்தவர்கள் இவரை வைத்துக் கொண்டு சில நடவடிக்கைகளை செய்வதில் தமக்கு ஒரு சிக்கல் இருக்கலாம் என்பதை உணர்ந்ததனால் அங்கு மாற்று திட்டம் ஒன்றை ஆரம்பிக்க முயற்சி செய்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் உங்களுக்கு கூறிக்கொள்ள வேண்டும். ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு தேசிய பட்டியல் கிடைத்த போது அவர் ஒரு வருடங்களுக்கும் அதிகமான நாட்கள் நாடாளுமன்றம் செல்லாமல் அந்த பேரும் நிரப்பப்படாமல் இருந்தது. பின்னர் அவர் நாடாளுமன்றம் சென்றார். பின்னர் நாடாளுமன்றம் சென்ற பின்னர் அங்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டு அவர் மீண்டும் ஜனாதிபதியான வருகின்ற அளவுக்கு அந்த நிலைமை மாறியது. இப்போது பார்த்தீர்கள் என்றால் கரீன் பெர்னாண்டோ ஒன்று கூறுகின்றார், ஏப்ரல் மாதம் அளவில் பொருளாதார நெருக்கடி ஏற்பட போகிறது என்று. இன்னும் ஒரு கருத்து ஐக்கிய தேசிய கட்சி தரப்பிலே கூறப்படுகிறது, ரணில் விக்ரமசிங்கே ஏப்ரல் மாதம் அளவில் நாடாளுமன்றம் செல்ல போகிறார் என்று. அன்று நடந்தது போன்று இப்போது நடக்கும் என்று கூற வரவில்லை. ஆனால் அவர்களும் ஏதோ ஒரு வகையில் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் ஒரு செய்தி சர்வதேச ரீதியாக கூறப்படுகிறது. குறிப்பாக சர்வதேசத்தினுடைய மிக முக்கியமான செய்தியாக இருப்பது, பல மில்லியனை சேகரிப்பதில் ஐக்கிய நாடுகள் சபை இலங்கையின் அனர்த்தம் தொடர்பில் முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. பல நாடுகளை ஒருங்கமைத்து முதற்கட்டமாக இந்த பணிகளை ஆரம்பிப்பதற்கு அவர்கள் உத்தேசித்திருப்பதாக ஐநாவுடைய செய்தி குறிப்பு கூறுகிறது.